வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வெளியே வந்தேன், கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஓகே, நேற்று நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம் எங்களுடைய பேனரில். அதை ஷார்ட்ஸில் நிறைய போட்டிருப்பேன், பார்த்துருக்கீங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க நம்ம சேகரை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த காண்டாக்ட் நம்பர், கலை நிகழ்ச்சிகள் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நானும் பேசுகிறேன், என் நம்பரை அவர் தருவார். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஓகே, இப்போ இட்லி அரிசி கேட்டாங்க மருமக. நான்லாம் வீட்டில் மாவு அரைச்சி கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷம் ஆகுது. இப்போ பேரனுக்கோசரம் உப்பு இல்லாத அரைப்பாங்க இல்லையா, உப்பு இல்லாமல் அரைச்சி தரதுக்கோசரம் தான் இட்லி அரிசியும் உளுத்தம் பருப்பு வாங்கலாம்னு வந்தேன். இன்னும் கொஞ்சம் சில்லறை ஐட்டம்லாம் வாங்க வேண்டியிருக்கு, அப்படி வாங்கிட்டு போயிடலாம். என்னுடைய கடை தான், நம்ம முத்துமாரியம்மன் கோயில் பக்கத்தில் தான் இருக்குது. ஓகே, என்னம்மா? கருமாரியம்மன். நம்ம வீட்டாண்ட முத்துமாரியம்மன், இது கருமாரியம்மன். கரெக்டாக கிருஷ்ணா பேக்கரி எதிர்க்க நம்ம நண்பருடைய கடை இருக்குது. அம்மா முடிச்சிட்டிங்களா? இட்லி அரிசி 5 கிலோ, உளுத்தம்பருப்பு 1 கிலோ. இட்லி அரிசி எவ்வளோம்மா கிலோ? 1 கிலோ 150ஆ? இட்லி அரிசியா? உளுந்த அதான் 1 கிலோ இட்லி அரிசினா அப்படியே மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. உளுத்தம் பருப்பு 1 கிலோ கொடுங்க. அப்புறம் இட்லி அரிசி, இட்லி அரிசி எவ்வளோ கிலோ? 45. Okay okay. ஒரு சமயம் மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு நீங்கள் சொன்னது. தலைவரே, ஒரு 30 ரூபா பழம் கொடுங்க. கற்பூரம், கற்பூரம். வணக்கம் வணக்கம். தம்பிக்கு பழம் இல்லை, 30 ரூபாங்கண்ணா ஒரு 4-5 நாளுக்கு வச்சுப்பான் அவன். வணக்கம். என்ன கெட்டது போதும். ஆ ready. Hello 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 hello, slow slow. Smooth bag, urine bag தனி, ரொம்ப தட்டு யூரின் பேக். ஆ right, okay.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி. நான் இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு வெண்டைக்காய் வாழைப்பழம். கை சும்மா, கை சும்மா.
கை சும்மா இல்லைங்க, அங்கே வெள்ளை முடிஞ்சிச்சு. அது எடுத்தால் தானே அழகாக தெரியும். எனக்கு தாத்தா மாதிரி தெரியுறாங்க.
என்னது அப்படின்னா?
மவேடுறம்.
ஆ.
நல்ல.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. மாவீரன் வந்துட்டேன்.
கண் மூடு.
கண்ணு மூடுவான். இதே தான் கிட்டத்தட்ட ஒரு மாசம் சொல்லிட்டு இருக்கேன். என்னன்னு தெரியல.
ஆத்தா கோகோ ஆது.
ஓ.
கை சும்மா.
ஓ.
கை சும்மா. கை சும்மா.
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. தெய்வமாவ தாய்க்கும் கீழதான்.
வாயு சும்மா, வாயு சும்மா.
அந்த தாயவ சாமிக்கு மேலதான்.
வாயு சும்மா.
ஏங்க, எப்பவுமே இட்லி வந்து உங்களுக்கு கொடுத்து தானே சாப்பிட்டா மாதிரி.
கை சும்மா. இந்தாக்க.
மறந்துட்டான்.
வாங்க.
இது என்ன? இது தனியாக ஏதோ தெரியுது. இது என்னது? ஓ, கொலாவா? கொலா, கொலா, கொலா. சரி, பரவாயில்ல. ஆ, இந்தாங்க, வாங்கிக்கங்க. இந்த யாருங்க?
இந்தாக்கா, தொன்னுங்க.
வாங்க.
வாங்க.
ஆ.
தந்தி, தந்தி, தொன்னுங்க, செவன்னு தொன்னுங்க, முன்றக்கா தொன்னுங்க, வாங்க. முன்றக்கா தொன்னுங்க.
ஆ.
கண்ட சாமி தொன்னுங்க.
துண்ணுங்க.
அம்பல்ல தொன்னுங்க.
இது யாரு?
சாய்பாபா.
சாய்பாபா.
குருஜி.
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 ஆ.
தொன்னுங்க.
ஆ, வேற யாரு?
உன்னை.
ஃபேன், ஃபேனுங்க, ஃபேன்.
உன்னை.
ஃபேன் துண்ணுங்க.
என்ன உன்னை.
ஓ, சாமியா? ஆ.
சாமி.
உண்ண உணவும் நீரும் தினம் தன் கை. ஆ, டிங்கி டிங்கி, இந்த கட்டை, இந்த கட்டை. பார்த்து, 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 பார்த்து ஊந்துறாத. சப்போர்ட் இல்லாம ஊந்துருவான். எத்தனை தாயிங்க.
தொன்.
டிங்கு, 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 டிங்கு.
கின், கின், கின்.
அப்பா, அது. மண்ணில் வரும் செடி கொடிகள் எவ்வளவு வகைகள் தான். மரமோ செடியோ தண்ணி மட்டும் ஒன்னேதான். பலவித மரங்கள் என்ன, மரத்துல பழங்கள் என்ன, நிறத்தில் ருசியில் ஒவ்வொன்றும் வேறதான். பழமாய் பழுப்பதால் மிளகாய் இனிக்குமா, காயாய் இருப்பதால் கொய்யா கசக்குமா? நல்ல வயிற்றில் பிறந்தா நல்லவனே தாண்டா, கெட்டது செய்ய மாட்டான் வல்லவனே தாண்டா. அவன்தான் மனிதன், அதை நீ உணரு. பெத்த மனசு சுத்த சுத்த மனசு. எங்க அம்மா இருக்காரு.
அம்மா பாட்டு பாடலாம்.
Guana.
ஆ, சரி.
Guana.
சரி, okay, brothers and sisters.
Guana.
சரி, சரி, சரி.
Sono guana.
சரி, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், அப்புறம் வந்து இன்னமும் சொல்ல வந்தேனே, நேற்று ப்ரோக்ராம் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அப்புறம் ப்ரோக்ராம் வந்து இந்த நம்மளுடைய மக்கள்லாம் அதே ஒரு 11, 12 சப்ஸ்கிரைப் வந்திருந்தாங்க. இனிமேட்டு நான் எங்கே ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்க. எப்படின்னு நீங்கள் பாருங்கள். இன்னைக்கு கூட ரெண்டு மூணு பிரதர் ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க கமெண்ட்டில், சாரி, நேரில் வடிவேல் சார் கிட்ட பேசியிருந்தாங்க. அதில் ஒரு அம்மா பேசினாங்க, அவங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லையா, சினி ஃபீல்டு, சினி ஃபீல்டில் இருந்தாராம். இப்போ சூரி மாதிரி இருக்காராம் அவர். எங்கள் அம்மா நல்லா பார்த்துடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், வடிவேல் சார் கிட்ட நம்பர் கொடுத்துருக்கேன், அவர் தெரியும், அந்த நம்பர் உங்களுக்கு கொடுப்பாரு, என்கிட்ட பேசுங்க, ஓகேவா? அவங்க என்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டாங்க, என்கிட்டயும் சூரிக்கிட்டேயும். நீங்களும் என்கிட்டயும் சூரிக்கிட்டேயும் பேச ஆசைப்படுறவங்க, ஈவெண்ட் எதனா கான்டாக்ட் பண்ணுறவங்க, நம்ம வடிவேல் சேகரை கான்டாக்ட் பண்ணுவாங்க. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு நம்பர் தான். அந்த நம்பரும் யூடியூப்பில் தர வேணாம்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் யூடியூப்பில் நம்பர் கொடுக்காதீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்குன்ட்டு, ஓகேவா? அவர் வடிவேல் சேகர் நம்பர் தராருன்னா அவர் ரெண்டு நம்பர் வச்சிருக்காரு. ஒன்று வாட்ஸ்அப் நம்பர், ஒன்று வந்து மெயின் நம்பர். வாட்ஸ்அப் நம்பர் தான் போட்டிருக்காங்க, வாட்ஸ்அப் கால் கூட பண்ணலாம், ஓகேவா? Thank you. இவனை முடிச்சுட்டு மேலே போகணும், கரெக்டாக இருங்க வேலை. இதோட நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் வந்து 29ஆம் தேதி ஒரு ப்ரோக்ராம் வந்திருக்கு. நான் வந்து போய் டான்ஸ் ஆடுற மாதிரி தேனாம்பேட்டையில் 2000 தரேன்னாங்க. சரி, வீட்டில் இருந்தால் 2000 கிடைக்காது இல்லையா? தேனாம்பேட்டையில் கரெக்டாக அண்ணா அறிவாலயத்துக்கு ஆப்போசிட்டில் ஏதோ ஒரு கோயில் இருக்காங்க, ஒரு சந்தூரில். அந்த கோயிலில் ப்ரோக்ராம் சொல்லிக்கிறாங்க. இப்போ அட்ரஸ் சொல்லிட்டாங்க, லொக்கேஷனும் சொல்லிட்டாங்க. லொக்கேஷன் அனுப்பல, நான் சொல்கிறேன். அண்ணா அறிவாலயம் ஆப்போசிட்டில் ஒரு கோயில், நீங்கள் வந்தாலே தெரியும், லைட்டெல்லாம் போட்டிருக்கும். அங்கே 29ஆம் தேதி என் ப்ரோக்ராம் இருக்குது, ஈவினிங் வாங்க. ஓகே, ரைட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சூரி கூட்டிகிட்டு வரேன்.
Wait, wait.
Shorts எல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். ஷார்ட்ஸ் கண்டினியூவாக பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா கலை நிகழ்ச்சிகளும் புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள், அப்புறம் பாருங்க, அப்புறம் பாருங்க.
வெயிட்டுங்க.
வெயிட்டுங்க. பின்னாடி வா. சூரியன் வந்து பின்னாடி வரப்போ இந்த பாய் இருக்கு இல்லையா, இப்படி கால் ரெண்டு காலை பிடிச்சிக்கணும். பிடிச்சாதான் அவனால் ரொம்ப தூக்க முடியாது பட்டக்ஸை. இன்னும் கொஞ்சம். ரோ தூக்கி தூக்கு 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 தூக்கு. குதிரை, குதிரை ஓத்தோம். சூரிய குதிரை, சூரிய ராஜா குதிரை பேர். பின்னாடி, பின்னாடி போதும். திடீர்னு குதிரை பேச போகுது, சூரியே என்ன பண்ணுறன்னு கேட்க போகுது. இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா. இன்னும் கொஞ்சம். வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை. பெருங்காயம் காயம் மாற்றும். வா, கீழே போடு. நிலவொளியை மட்டும் நம்பி இலை என்றும் வாழ்வதில்லை, மின்மினியும் ஒளி கொடுக்கும். குட். இரு, இருன்னு பார்த்து வச்சு. Right, good bye. ஏ, பெட்ரோல் கம்மியாயிடுச்சு. பெட்ரோல் தான் நல்லாயிருக்கும். ஓகே.
நாற்றம் மாவை.
வா, ஒன்றும் வராது. சூரிய இதெல்லாம் நாத்தம்லாம் வராது. அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்தா.
எங்கே தலைகாணியை காணும்? இந்த உனக்கென இருப்பேன், உயிரையும் கொடுப்பேன். யார் படம் அது? என்ன படம்? படம் பேர் உனக்கென இருப்பேன். யார் யார் நடிச்சிருக்கா தெரிலல்ல. என்ன படம்? யார் நடிச்சிருக்கா? என்னது? என்னது? அந்த படம்? ஓ, அந்த படத்தில் லாஸ்ட்டில் அங்க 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 என்ன ஆகுங்க? ஓ, பைத்தியமே, அதெல்லாம் ஞாபகம் வரும். ஓ, அந்த படம் பேர் காதல்.
காதல்.
ஆ, பரத் பரத் பரத். அங்க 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 அது மட்டும் ஞாபகம் வச்சுருக்கான். சரி, கீழே விழுந்துடாத. சப்போர்ட் பண்ணி, சப்போர்ட் பண்ணி கீழே விழுற மாதிரி உட்காந்துருக்கேன். ம், இது விபூதி வைக்கிறேன்.
படம்.
ஆ, ஞ, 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 ஞ. ஓம் சக்தி அதிபரா சக்தி. திருவண்ணாமலை, திருவண்ணாமலையுடைய விபூதி. ம். ஓம் சக்தி அதிபரா சக்தி, ஓம் சக்தி அதிபரா சக்தி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. Good night.
Good night.
நாளை.
நாளை பார்க்கலாம்.
கப்பா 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 கப். பொத்தி மறந்துட்டியா? வரலனா விட்டுரு. இருமல் வருது, விபூதி உள்ள போயிடுச்சு நினைக்கிறேன். Good night.
பொத்து பொத்து முட்டப்பூ.
ஆ.
பொத்து பொத்து முட்டப்பூ.
ஆ.
பொத்து பொத்து முட்டப்பூ.
ஆ.
பொத்து பொத்து முட்டப்பூ.
ஆ, நான் மோட்டர் போட்டுருவோம் மூணு.
முட்டப்பூ.
ஆ. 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 ம். Good night. நாளை.
நாளை பார்க்கலாம்.
நாளை பலாப்பழமா? என்ன நாளைக்கு பலாப்பழம் கலாப்பழம்?
பார்க்க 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 பார்க்க.
ரைட்.